ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பாதிரிப்புலியூர் பாடலேஸ்வரர் கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தாயம் விளாண்டுட்டு இருந்திருக்காங்க. நிறைய தடவை விளையாடியும் தோல்வி என்னமோ சிவபெருமானுக்கு தான். அதனால் நீங்கள் தான் தோத்துட்டீங்கல்ல, இனிமேல் நான் சொல்கிறத கேட்கணும்னு சொல்லி சிவபெருமானோட கண்ணை பார்வதி தேவி கட்டிடுறாங்க. பார்வதி தேவி சிவபெருமானோட கண்ணை கட்டுன அடுத்த நிமிஷம் உலகம் முழுசும் இருண்டு போயிடுது. அப்போ தான் பார்வதி தேவிக்கு புரியுது தான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்வதி தேவி நான் பண்ண தப்புக்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமான், நீ பூலோகத்துக்கு போய் பூலோகத்தில் இருக்கிற எல்லா சிவன் கோயிலையும் பூஜை பண்ணு, எந்த கோவிலில் இடது கண்ணும் இடது தோள்பட்டையும் துடிக்குதோ அந்த கோவிலில் நீ பண்ண பாவத்துக்கான பிராயச்சித்தம் நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்வதி தேவியும் பூமியில் இருக்கிற நிறைய சிவன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறாங்க. எந்த கோவில்லையுமே இடது கண்ணும் இடது தோள்பட்டையும் துடிக்கல. கடைசியாக இந்த கோவிலுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. இந்த கோவிலில் இடது கண்ணும் இடது தோள்பட்டையும் துடிக்குது. இவங்க பண்ண பாவத்துக்கான பிராயச்சித்தமும் கிடச்சிருது. இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரிப்புலியூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.